மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள் உங்களை காப்பாற்ற நினைக்கும் குரு பகவான், இதை பத்தி தான் முழுமையாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு அதிரடி திருப்பம் வரப்போகுது. அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நீங்க ரொம்ப நாளாகவே அனுபவிச்சுக்கிட்டு இருக்க ஒரு துன்பம், அதாவது ரொம்ப நாளா தனிமையிலே இருக்கீங்க, ஒரு புரியாமை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இனிமே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு கஷ்டம் உங்களுக்குள்ள இருக்கு. ஆனா இது ஏன் அப்படின்னு தெரியுமா? இப்போ உங்களுக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் நீக்கணும் அப்படின்றதுக்காகவே குரு பகவான் உங்களுக்கு ஒரு நேரடியாகவே நடந்து வராருன்னு கூட சொல்லலாம். உங்க மனசுக்குள்ள நிறைய கண்ணீர், அதாவது இந்த கண்ணீருடைய ரகசியம் யாருக்குமே தெரியாமவே இருந்திருக்கும். நீங்க பல மாசமாகவே மனசுல ஒரு பாரத்தை வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு இருந்தீங்க. உங்க மேல நம்பிக்கை வச்ச நிறைய உறவுகள் உங்களுக்கு நல்லது நடந்தா கூட அவங்க வந்து வெறுப்பா நினைச்சுக்கிட்டாங்க. அதாவது நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை விட நீங்க கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகள் தான் நிறைய பேர் உங்களை சுத்தி இருந்தாங்க. நீங்க ஏதாவது ஒரு உழைப்பு உழைச்சி இருந்தா கூட அதுக்கான மதிப்பு உங்களுக்கு கிடைக்காமவே இருந்திருக்கும். ரொம்ப நாளா தனிமையிலேயே நீங்க இருந்திருப்பீங்க. அத்தனை கஷ்டத்தையும் நீங்க தாங்கிக்கிட்டீங்க. ஆனா இப்போ அத்தனை கஷ்டமும் உங்களுக்கு முடிவடைய போகுது அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த பதிவை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. குரு பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. முழுமையா உங்களுடைய ராசிக்கு பிரவேசிச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் இந்த குரு பார்வை உங்களுக்கு சஷ்டாங்க பார்வையாவும் கிடைக்குது. அப்போ ஜோதிட ரீதியா நம்ம சொல்லணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம், ஏற்கனவே நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, வலுக்கட்டாயமான சோதனைகள்லாம் உங்களுக்கு நடந்துருச்சு. இப்போ தனியா குரு ஒருத்தரின் பார்வை வந்து உங்களுக்கு அத்தனை கஷ்டத்தையும் சுத்தம் பண்ண போகுது சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, உங்களை அழ வைக்க முயற்சித்த உறவுகள் கூட இப்போ குருவால மாறி போக போறாங்க. அதாவது நிறைய கஷ்டம் வந்தா அப்பதான் தெரியும் நம்மளுடைய உண்மையான நண்பன் யாரு அப்படின்னு. ஆனா நீங்க இப்போ நிறைய கஷ்டப்பட்டப்போ கூட உண்மையான உறவுகள் கூட தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த சில மாசமாகவே நீங்க சந்திச்ச உறவுகள் அதாவது நிறைய துரோகத்தை கொடுத்துட்டாங்க, நிறைய மன உளைச்சலை கொடுத்துட்டாங்க, உடல் சோர்வாயிடுச்சு ரொம்ப. உங்களுக்கு ஒரு உங்க சந்ததிக்கே ஒரு புண்ணியம் கிடைக்கிற மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு பரீட்சையே நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த பரீட்சையில நீங்க கீழே விழுந்தாலுமே திரும்பவும் மீண்டும் எழுந்து வந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த எழுச்சிக்கு பின்னாடி ஒரே ஒரு ரகசிய கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். இப்போ நீங்க யாரை நம்புறதுன்னு தெரியாமையே ரொம்ப அமைதியா இருக்கீங்க. அதுக்காக தான் இப்போ உங்களுக்காக இப்போ நான் சொல்றது.
உங்களுக்கு தொழில்ல ரொம்ப நாளாவே ஒரு தடை இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்பவே கஷ்டம் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ தீரப்போகுது. அதாவது நஷ்டமான சொத்துக்கள் எல்லாமே திரும்ப உங்க கைக்கு வரும். நீங்க ரொம்ப நாளா வந்து ஒரு அழிக்கப்பட்ட நம்பிக்கைக்கு பதிலா ஒரு புதுமையான ஒரு வலிமை கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். யாரை நம்புறதுனே தெரியல, யாரை நம்பினாலும் ஏமாத்துறாங்க. அப்போ நீங்க செய்ய வேண்டியது என்ன? ஒரே ஒரு சரணாகதி தான். ஒரு தெய்வீக சக்தியோடைய குரு மேல நீங்க சரணடைங்க. நீங்க செய்ய வேண்டியது குரு பகவான் வழிபாடு. அதுவும் வியாழக்கிழமையில நீங்க பண்ணணும். வியாழக்கிழமையில காலையா இருந்தாலும் சரி, மாலை நேரமா இருந்தாலுமே சரி, ஆறு டு ஏழு இந்த நேரத்துல நீங்க பூஜை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நேரம். பூஜை அப்படின்னோடனே பெரிய அளவுக்கு பண்ணணுமா அப்படின்னு நினைச்சு நீங்க பயப்பட வேணாம். ஒரே ஒரு பசு மஞ்சள் துணி மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது பசு மஞ்சள் துணினா ஒரு வெள்ளை நிற துணியில மஞ்சள் நனைச்சு எடுத்துக்கோங்க, இது போதும். இந்த துணியில மூன்று அரிசி போட்டுக்கோங்க. மூன்று அரிசி எண்ணி மூணே மூணு அரிசி மட்டும் போட்டுக்கோங்க. அதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மலர் போட்டு நீங்க வந்து ஓம் ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு நீங்க இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணுங்க. அதாவது ஒரு திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு மஞ்சள் நிற துணியில மூன்று வெள்ளை நிற அரிசி போட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற பூ, எந்த பூ கிடைச்சாலும் பரவாயில்ல, மஞ்சள் நிறத்துல பூவை நீங்க அதை முடிச்சு போட்டீங்க பாத்தீங்களா, அதுக்கு மேல வச்சுட்டு ஓம் ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லணுங்க. தனுசு ராசி அன்பர்களே, நீங்க இதை சொல்லும் பொழுதே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து இதற்கு முன்னாடி காலங்காலமா செஞ்சுட்டு வர பரிகாரம் தான். ஏன்னா இது புதுசு கிடையாது. புதுசா நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லல. காலங்காலமாக பாட்டி கூட வழிபாடு பண்ணியிருப்பாங்க. உங்க சந்ததியின் அஹ் நிறைய பாவங்கள் உங்களுக்கு சுத்தி இருந்தா கூட அது எல்லாத்துக்குமே ஒரு பிரத்யேக புண்ணியம் கிடைக்கக்கூடிய பரிகாரமா தான் இந்த பரிகாரம் இருக்கும். இதை நீங்க பரிகாரம் எடுக்க எடுக்க வேணாம், ஒரே ஒரு வழிபாடு அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். உங்க வாழ்க்கைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம், ஒரு வழிபாடுன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். நீங்க ஓம் குருவே நமக இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லுங்க வியாழக்கிழமையில. முடிஞ்சா சிவபெருமான் கோவில்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். ஏன்னா குரு தட்சிணாமூர்த்தி தான் குருவினுடைய ஒரு தெய்வ உருவம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். இல்ல தினமும் ஒரு முறை சொன்னாலுமே உங்களுக்கான பலன் கிடைக்கும். ரொம்ப நாட்களாக ஒரு வேலை பளுல நீங்க சிக்கிட்டு இருந்தீங்க, வேலை பளு அதிகமா இருந்தாலும் அதுக்கான பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட் இருக்கும். இப்போ நீங்க சொல்லிட்டீங்க இந்த மந்திரத்தை நான் சொல்றதால எனக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு வேலை பளு அதிகமா இருந்தாலும் அதுக்கான பதவி உய- உயர்வு வரலன்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க. முதல் விஷயமே உங்களுக்கு வேலை பளு அதிகரிச்சாலுமே அதற்கான பதவி உயர்வு உங்களுக்கு வரும். உங்க வீட்டுல குடும்பத்துல இருந்த கணவன் மனைவிக்குள்ள இருந்த உறவுகளுக்குள்ள இருந்த வாக்குவாதம் குறைய ஆரம்பிக்கும். நிறைய அதாவது பழைய நஷ்டங்கள் இருந்தாலுமே அது எல்லாமே மீட்டெடுப்பீங்க. நகை அடமானத்துல வச்சிருந்தாலுமே அதை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும் நீங்க இதை செய்யும் பொழுது. கோர்ட்டு கேஸ் இல்ல லீகல் இஷ்யூ தடைப்பட்டுக்கிட்டே வந்திருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முழுமையான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ரொம்பவே ஆணவமா நடந்துட்டு இருப்பா ஆணவமா நடந்துட்டு இருப்பாங்க. அதாவது உங்க பேச்சை கேட்காம இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே மெல்ல மெல்ல நம்ம பக்கம் திரும்புவாங்க அப்படின்னே சொல்லலாம். கல்வி முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்கான ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. முதலே சொன்ன மாதிரி நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. தினமும் ஒரு தினமும் முடியலன்னா கூட பரவாயில்ல, நான் ஒரு வியாழக்கிழமையில மட்டுமாவது நீங்க நெய் தீபம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணுங்க. இப்படி நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கான பலன் உங்களுக்கு கிடைச்சே தீரும். மேலும் இந்த மகர ராசி அன்பர்கள் துர்கை அம்மன் வழிபாடு பண்ணலாம். துர்கை அம்மன் வழிபாடு பண்றது உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லதை கொடுக்குங்க. நீங்க துளசி மாலை கொண்டு போயிட்டு அம்மனுக்கு வச்சுட்டு நீங்க வணங்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே அது எல்லாமே விலகி சகல சௌபாக்கியங்களும் உங்களை வந்து சேரும். இதுக்கு நூறு பர்சன்டேஜ் நான் கேரண்டியா கூட சொல்லுவேன். ஏன்னா துர்கை அம்மன் வழிபாடு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்னாவே இருக்கு. ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருக்குமே தீங்கு செய்யவே மாட்டீங்க. ஆனா திடீர்னு உங்க வாழ்க்கையில நீங்க கீழே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து முன்ஜென்ம பாவத்துடைய பின்விளைவா கூட இருந்திருக்கலாம். ஆனா இப்போ இந்த புண்ணிய பரிகாரம் நீங்க செய்ய ஆரம்பிச்ச அடுத்த நொடியே உங்களுக்கு குரு பகவானின் அருள் முழுமையா கிடைச்சி வசதி வாய்ப்போடு நீங்க வாழ்வீங்க. நிம்மதியா இருக்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு உண்மையான நபர்கள் உங்களை மீண்டும் உங்ககிட்ட வருவாங்க. நிறைய பேர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க மகர ராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கான ஒரு முக்கிய பதிவை நான் கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா என்னால ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குதுன்னா அது எனக்கும் புண்ணியம் தான். அதே மாதிரி இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச மகர ராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அதுக்கான புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேரும். இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.